ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வெங்காயம், பூண்டு, இஞ்சி, எலுமிச்சம்பழம் இதை வச்சு ஒரு அருமையான வீடியோ பார்க்க போகிறோங்க. தாது பலத்தை நல்லா வலுப்படுத்தி நீண்ட நேரம் தாம்பத்திய உறவில் ஈடுபடுறதுக்கு நம்ம வீட்டு சமையலறையில் உள்ள பொருட்களை வச்சே வந்து நம்ம எளிமையான மருத்துவத்தை பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்பவே எளிமையான மருத்துவம், ஆனால் வீரியமான மருத்துவங்க. பூண்டு எடுத்துக்கோங்க. பூண்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3 பல் பூண்டு எடுத்துக்கோங்க. இதில் உள்ள அல்லிசின் அப்படின்ற வேதிப்பொருள் பார்த்தீங்கன்னா ஆண்மையை வந்து அதிகரிக்கும். இயற்கையாகவே வந்து ஆண்மையை அதிகரிக்கக்கூடியது பூண்டுங்க. இது வந்து ரொம்பவே வந்து நல்லது. ஆண்களுக்கு வந்து ஆண்மை சம்பந்தமான பிரச்சனைகளை போக்கக்கூடியது பூண்டுங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இஞ்சி எடுத்துக்கோங்க. இஞ்சி வந்து 1 இன்ச் அளவு வந்து இஞ்சி எடுத்துக்கிட்டால் போதும். மேலே உள்ள தோலை நீக்கிட்டு எடுத்துக்கோங்க. செரிமான பிரச்சனை, ஆண்மையை போக்கக்கூடிய தன்மை, அதாவது ஆண்மை சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வு தரக்கூடியது இந்த இஞ்சிங்க. இந்த இஞ்சி பார்த்தீங்க அப்படின்னா ஆண்களுக்கு ஆண்மையை வந்து நல்லா வந்து வலுப்படுத்தி கொடுக்கக்கூடியது இந்த இஞ்சிங்க. அடுத்து வந்து சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் பார்த்தீங்க அப்படின்னா ஆண்களுக்கு ஆண்மை சக்தியை வந்து அதிகரித்து பால் உணர்வை வந்து தூண்டக்கூடியது சின்ன வெங்காயங்க. சின்ன வெங்காயம் வந்து ஆண்கள் டெய்லியும் வந்து ஒரு 4 சின்ன வெங்காயம் சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. அவங்களுக்கு வந்து டெய்லியும் வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஆண்மை சக்தியை பெருக்கிறதுக்கு வந்து சின்ன வெங்காயம் சாப்பிட்றது நல்லதுங்க. எலுமிச்சம்பழம் வந்து ஒரு 6 அதி எடுத்துக்கோங்க. இது வந்து உணர்ச்சியை தூண்டக்கூடியது, சோர்வை போக்கி எப்போதும் புத்துணர்ச்சியோட சுறுசுறுப்பாக செயல்பட வைக்கக்கூடியது, நல்ல ஒரு எழுச்சியை கொடுக்கக்கூடியது. தாது பலத்தை நல்லா வலுப்படுத்தி தாம்பத்திய உறவுல நீண்ட நேரம் செயல்பட வைக்கிறதுக்கு இந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் வந்து கொதிக்க வச்சு குடிக்கலாம். இப்போ வந்து நீங்கள் அடுப்பில் வச்சு ஒரு 3 பல் பூண்டு, ஒரு 4 சின்ன வெங்காயம், 1 இன்ச் அளவு வந்து இஞ்சி எல்லாத்தையும் தட்டி போட்டு நல்லா கொதிக்க வச்சு இறக்கிட்டு நீங்கள் வந்து ஒரு அரை லெமன் புழிஞ்சு இதை குடிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா வெது வெதுப்பான தண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் ஒரு 3 பல் பூண்டு, ஒரு 4 சின்ன வெங்காயம், இஞ்சி அப்புறம் வந்து அரை லெமன் விட்டு நல்லா கலக்கி விட்டுருங்க. தட்டி போட்டு அந்த சுடுதண்ணியில் வந்து இதை தட்டி போட்டு லெமனையும் புழிஞ்சு விட்டு நல்லா கலக்கி விட்டு ஒரு அரை மணி நேரம் வந்து வெயிட் பண்ணணுங்க. அந்த இதனுடைய மருத்துவத்தன்மைகள்லாம் அது அந்த தண்ணியில் இறங்கணும். வெது வெதுப்பான தண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தண்ணியில் இறங்கினதுக்கப்புறமா அதை வடிகட்டி நீங்கள் அதோட வந்து தேன் கலந்து வந்து குடிக்கலாங்க. எப்படி வேணாலும் செய்யலாம். உடனே குடிக்கணும் அப்படின்னா நீங்கள் கொதிக்க வச்சு குடிக்கலாம். அடுப்பில் வச்சு சிம்மில் வச்சு நீங்கள் வந்து இதை நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி எடுத்ததுக்கப்புறம் அரை லெமன் விட்டு நீங்கள் வந்து குடிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா வெயிட் பண்ண முடியும் அப்படின்னா இதெல்லாம் தட்டி போட்டு வெது வெதுப்பான தண்ணியில் தட்டி போட்டு நீங்கள் ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் வடிகட்டி தேன் கலந்து குடிக்கலாங்க. இதை எப்போ குடிக்கணும் அப்படின்னா எப்படி குடித்தாலும் உங்களுக்கு வந்து முழுமையான பலன் கிடைக்கும். ஆனால் வந்து அரை மணி நேரம்னாலும் நீங்கள் வெயிட் பண்ணணும். கொதிக்க வச்சு குடித்தாலுமே வந்து நீங்கள் நல்லா ஆறுனதுக்கப்புறமா கொஞ்சம் லெமன் விட்டு வந்து குடிக்கலாங்க.
இதை எப்போ குடிக்கணும் அப்படின்னா நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் எடுத்துக்கலாங்க. நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். நீங்களே வந்து எதிர்பார்க்காத அளவுக்கு வந்து நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.